Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையில வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம், கண்டிப்பா வெற்றிகள் உண்டு. உங்கள் வாழ்விலும் வெற்றிகள் மலரும், உங்கள் வாழ்விலும் நிச்சயம் வெற்றிகள் உண்டுன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான். பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு வீடியோ இன்று அவங்களுக்காக பரிசாக கொடுக்கிறோம். அவங்க இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. தன்னுடைய மகன் இறப்புக்கு பின் தன்னுடைய குடும்பம் நிலை குலைந்து நிற்கிறது. ஒரே ஒரு மகன் எதற்கு இறந்தான் அப்படிங்கிற விஷயமே தெரியல. அவனுடைய இறப்புல பல மர்மங்கள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு, புரியாத புதிர்கள் நிறைய காத்துட்டு இருக்கு அப்படின்னு 3 வருஷமா நாங்க காத்துட்டு இருக்கோம். அவனுக்கான ஒரு விடை, அவனுக்கான ஒரு பதில் எங்களுக்கு கிடைக்குமா, அவன் எங்களிடம் பேசுவானா, எங்களுக்கான பதிலை கொடுப்பானா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த பெரியவங்களுக்கு, முதியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறாரு அவங்களுடைய மகன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நாம போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இந்த நிகழ்ச்சி யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் நம்ப வைக்க போய் எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. அவங்க குடும்பத்தின் நிம்மதிக்காக, அவங்க குடும்பத்தாருக்கு மட்டுமே, மட்டுமே, மட்டுமேன்னு காணிக்கையா கொடுத்து இந்த ஒரு நிகழ்வை தொடருவோம். வாங்க மக்களே போலாம். 3 வருடங்களுக்கு முன்பு ரமேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞன் திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில தன்னுடைய முடிவை தானா தேடிக்கிறாரு. இது வந்து அந்த குடும்பத்திற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா சந்தோஷமா வாழ்ந்துருந்திருக்காரு. அவர் இறக்கணும்னு முடிவு பண்ற சில நொடிகளுக்கு முன்பு கூட ஹாப்பியா கேக் வெட்டி ஒரு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நல்ல சந்தோஷமா இருந்திருக்காங்க, நல்லா ஹாப்பியா இருந்திருக்காங்க. கடைசியில ஒரு ஃபோன் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த நொடியில அவருடைய உயிர் போயிருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு இது வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதற்கான முயற்சியும் அவங்க எடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கான ஒரு விஷயத்தையும் அவங்க தேடிட்டு இருக்காங்க. 3 வருடமா தேடிக்கொண்டிருக்கும் அவர்களுக்கு இந்த வருடம் விடை கிடைக்குமா? வாங்க விடைக்குள்ளே நோக்கி. வணக்கம் ரமேஷ் ஆனந்தராஜ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் ரமேஷ் ஆனந்தராஜ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் ரமேஷ் ஆனந்தராஜ், உங்களுடைய ரமேஷ் ஆனந்தராஜ் அன்று நடந்தது என்ன? ரமேஷ் ஆனந்தராஜ் அன்று நடந்தது என்ன? உங்களுடைய இறப்புக்கு யார் காரணம்? உங்களுடைய இந்த மரணத்திற்கு யார் காரணம்? ரமேஷ்.
எதற்காக இந்த முடிவை எடுத்தீங்க? எதற்காக இந்த முடிவு எடுத்தீங்க? என்ன ஒரு காரணம்? உங்க வாழ்க்கையில நடந்த அந்த ஒரு சம்பவம் என்ன சம்பவம்? உங்கள் வாழ்க்கையில நடந்த விஷயம் என்ன? உங்கள் வாழ்க்கையில் இருந்த மர்மம் என்ன? ரமேஷ், இப்போவும் நீங்கள் பதில் சொல்லினா உங்கள் குடும்பம் மனமுடைந்து போயிடும். உங்களுக்கான பதிலுக்காக காத்து கொண்டு இருக்காங்க. தயவு செய்து பேசுங்க. உங்களுடைய மனைவிக்காகவும் 2 குழந்தைகளுக்காகவும் தாய் தந்தைக்காகவும் இந்த விஷயத்தை நீங்கள் பேசி ஆகணும். எதற்காக இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு அவங்கள நிலக்குலைய வச்சீங்க? நீங்கள் செய்தது தவறு இல்லையா? நீங்கள் செய்த தவறை உங்களால் உணர முடியுதா? நீங்கள் செய்தது தவறுன்னு உங்களால் உங்கள் மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவிக்கும் 2 குழந்தைகளுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாய் தந்தைக்கு என்ன விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் மனம் விட்டு பேசணும்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்தை பேசணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் மனம் விட்டு சொல்லணும்னு ஆசைப்படுற அந்த விஷயம் என்ன விஷயம்? நீங்கள் மனம் விட்டு பேச விரும்பும் அந்த முக்கியமான விஷயம் என்ன விஷயம்? நீங்கள் மனம் விட்டு பேச காத்திருக்கும் அந்த உண்மையான விஷயம் என்ன விஷயம்? பேசுங்க. செய்தது தவறு, நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும். அந்த தவறுக்குண்டான பதிலை நீங்கள் கூறியாக வேண்டும் என்பது உங்கள் குடும்பத்தாரின் ஆணை. உங்களோட இறப்பு அவங்களுக்கு வேதனையா இருந்தாலும் உங்கள் இறப்பு அவங்களுக்கு வேதனையாக இருந்தாலும் நீங்கள் செய்த செயல் அவங்களுக்கு கோபத்துக்குள்ளாக்கி இருக்கு. உங்கள் மீது கடுங்கோபத்தில் இருக்கும் அவர்களை எப்படி சமாதானப்படுத்த போறீங்க? உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கும் உங்கள் குடும்பத்தாரை எப்படி சமாதானப்படுத்த போறீங்க? எப்படி சமாதானப்படுத்த போறீங்க? இவ்வளோ பெரிய வேதனையை மனதில் வச்சிருந்த, இவ்வளோ பெரிய வேதனையை மனசில் வச்சிருந்த நீங்கள் எப்படி கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்கள் குழந்தையோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணீங்க? எப்படி சந்தோஷமாக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க? உங்கள் அக்காவின் ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்களின் அக்கா ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் அக்காவுடைய ஆன்மாவை உங்கள் அக்கா ஆன்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் அக்கா ஆன்மா பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? நீங்க பேசுங்க. உங்களுடைய அக்கா ஆன்மா பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய மனைவி குழந்தைகள் உங்கள் தாய் தந்தையுடன் இருக்கணுமா? உங்கள் வீட்டில் இருக்கணுமா? இல்லை அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அவங்க போகலாமா? உங்கள் மனைவி உங்கள் வீட்டில் இருக்கணுமா? இல்லை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகலாமா? இல்லை மறுமணம் செய்துக்கலாமா? உங்களுடைய உத்தரவு என்ன? உங்களுடைய பதில் என்ன? இவ்வளோ பெரிய தவறை செய்துவிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும், தட்டி கழிக்க முடியாது.
உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களின் கடைசி ஆசை என்ன? உங்களின் கடைசி ஆசை என்ன? உங்களின் கடைசி ஆசை என்ன? இறுதி ஆசை என்ன? இறுதியாக உங்க குடும்பத்தாருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு உங்க குடும்பத்தார் ஏதாவது படையல் போடணுமா? பரிகாரம் பண்ணணுமா? உங்களுக்கு ஏதாவது உங்க குடும்பத்தார் செய்யணுமா? நீங்க யாருக்கிட்டையாவது பேசணும்னு ஆசைப்பட்டா யாருக்கிட்ட? நீங்க யார்கிட்ட கடைசியா பேசணும்னு ஆசைப்படுறீங்க? யார்கிட்ட கடைசியா பேசணும்னு ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்தில் அமைதியா இருக்கீங்களா? ஆத்ம உலகத்துல எந்த நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல அமைதியா இருக்கீங்களா? எந்த நிலையில இருக்கீங்க? ஆத்ம நிலகத்துல அமைதியா எந்த நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகத்தில் கழுகை சந்தித்தீர்களா? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகை, அங்க இருக்கக்கூடிய இச்சாதாரி நாகத்தை சந்திச்சிங்களா? அங்க இருக்கக்கூடிய இச்சாதாரி நாகத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? இச்சாதாரி நாகம் அப்படின்னா என்ன? உண்மையிலேயே அதோடைய வரலாறு என்ன? அந்த பேர் வர காரணம் என்ன? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுதா? அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது உங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சுதா? தெரிஞ்சுக்க முடிஞ்சுதா? இச்சாதாரி நாகத்தை பற்றி முழுமையாக சொல்ல முடியுமா?
காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரலுக்காக மட்டுமே, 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 மட்டுமே. யார் அந்த இச்சாதாரி நாகம்? நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். நல்ல விஷயங்கள் நல்லதாகவே நடக்கட்டும் உங்கள் குழந்தைகளுக்கு. உங்கள் குழந்தைகளுக்கும் நிம்மதி கிடைக்கட்டும். உங்கள் வாழ்விலும் அமைதி பெற்று மீண்டும் உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தையாக வந்து இந்த பூமியில் தவழணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நீண்ட ஆயுளுடன் திரும்பி வரணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த பூமியில் பிறக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் இந்த பூமியை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான். ஆனால் காலமும் நேரமும் எப்போ போகிறோம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான் நம்ம வாழ்க்கையை நிற்கிது, நிர்ணயிக்குது. இந்த ஒரு விஷயத்தை தாண்டி நம்ம சீக்கிரமாக போகும்போது எல்லாருக்குமே மன வருத்தம், மனவேதனை தான் கொடுக்குது. செய்த தவறு செய்ததாகவே இருக்கட்டும், திருந்தி வாழ முயற்சி செய்வோம். நல்லதொரு விஷயங்கள் நல்லபடியாக எல்லார் வாழ்விலும் நடக்கட்டும் இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கலாம். இந்த நிகழ்வு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.